தம்பி நீ உள்ள வா. கடலை மிட்டாய் இன்னைக்கு ஸ்நாக்ஸ், சரியா? கடலை மிட்டாய் பிடிக்குமா? நேற்று ஸ்நாக்ஸ் நல்லா இருந்துச்சா, இன்னைக்கு ஸ்நாக்ஸ் நல்லா இருக்கா? சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
இது நல்லா இருந்தது, இன்னைக்கு நல்லா
ரெண்டுமே நல்லா இருக்கா? ஆ தம்பி நீ சாப்பிடு.
வா பொறுக்க.
சியர்ஸ் போடுங்க.
சட்டையெல்லாம் போட்டு பார்த்தானா?
சியர்ஸ். உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்க, ஒவ்வொருத்தவங்க பேர்.
என் பேர் முத்தம்மா.
முத்தம்மாளா?
கார்த்தி.
கார்த்தி, முத்தம்மாள், காளியம்மாளா?
எந்த ஊர் நீங்க?
சைக்கிள் நீ கேட்டிருக்கேல்ல, உனக்கு வாங்கிடுவோம் சைக்கிள். அக்கா ஞாபகம் வச்சிருக்கேன் நீ கேட்டது.
எனக்கு கூட.
உனக்கும் கூட வாங்கிடலாம்.
எனக்கு கூட.
உனக்கும் கூட வாங்கிடலாம். எல்லாருக்குமே வாங்கிடலாம் சைக்கிள். சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
நான் கிளம்பிட்டா வாங்கிக்கிட்டேன்.
கடல மிட்டாய், கடல மிட்டாய் வாங்கிட்டு வரவா? சரி, நாளைக்கு கடல மிட்டாய் வாங்கிட்டு வரேன் உனக்கு திரும்பி.
நாளைக்கு ஆப்பிள் பழம்.
உனக்கு ஆப்பிள் பழம் ஞாபகம் இருக்காவ? ஜூஸ் கேட்டா நீ ஆப்பிள் பழம் பண்ணெல்லாம் கேட்டிருக்கல, வாங்கிட்டு வருவேன்.
எங்க அம்மாக்கு தோசை.
ம் சரி, உங்கள் அம்மாவுக்கு. ம் சரி, ஓகே, வாங்கிடலாம். சரி, எல்லாரும் பாய் சொல்லிடுங்க. நாளைக்கு வரேன்.